வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான வழக்கு தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 30/8/2017 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் CV Karthikeyan அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பும் கூட, நாம் எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். பேசிக்காக என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஹிந்து சக்சஷன் ஆக்டில் 2005 ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து செக்ஷன் 6 திருத்தம் பண்ணாங்க. அந்த திருத்தத்தின்படி பூர்வீக சொத்துல ஆண்மகன் போலவே பிறப்பாலே பெண்மகளும் பாகம் பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்தில் தந்தை உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் ஒரு விதிவிலக்கு வச்சாங்க. என்ன வச்சாங்கன்னா, 20/12/2004க்கு முன்பாக சொத்து ஏலினேஷன் ஆகியிருந்தால் அல்லது உயில் மூலம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு பாகம் கிடையாது அப்படின்னு ஒரு விதிவிலக்கு. இப்போ நாம் பார்க்க போகிற தீர்ப்பில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, 2005 அமெண்ட்மெண்ட் வருவதற்கு முன்பாக தந்தை பூர்வீக சொத்தை ஒரு மகனுக்கு உயில் எழுதி வச்சிடுறார். ஆனால் 2005 அமெண்ட்மெண்ட் வந்த பிறகு அவர் இறந்து போகிறார். இப்போ தந்தை எழுதி வச்ச உயில் செல்லுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க. மீனாட்சி, சரஸ்வதி, இந்திரா. இவங்க 3 பேரும் உடன் பிறந்த சகோதரிகள். பிரதிவாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் மாரியப்பன், ரெண்டாவது பிரதிவாதி நாராயணன். இவங்க 2 பேர் யாருன்னா இந்த வாதிகளின் உடன் பிறந்த சகோதரர்கள். மூணாவது பிரதிவாதி ஜாகிர் ஹுசேன், நாலாவது பிரதிவாதி கருணாகரன். இவங்க 2 பேரும் யாருன்னா இந்த வழக்கு சொத்துல இருக்கிற வாடகைதாரர்கள். அப்படியானால் வாதிகளும் 1, 2 பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள். இப்போ அந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் 3 பேரும் உடன் பிறந்த சகோதரிகள். இந்த வழக்கில் கண்ட 1, 2 பிரதிவாதிகள் எங்கள் கூட பிறந்த சகோதரர்கள். அதே போல் 3, 4 பிரதிவாதிகள் டெனன்ட்ஸு. இந்த வழக்கில் நாங்கள் 2 ஐட்ட சொத்தை காட்டியிருக்கோம். இந்த 2 ஐட்ட சொத்து மதுரையில் இருக்குது. இந்த 2 ஐட்டமுமே வீடு.
இந்த சொத்துக்கள் ஆதியில் ஐயாசாமி சேர்வை அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவருக்கு 2 பிள்ளைகள். ஒருத்தர் பேர் சங்கையா சேர்வை, ஒருத்தர் பேர் பாலுசாமி சேர்வை. ஐயாசாமி இறந்த பிறகு சொத்துக்கள் அவரது பிள்ளைகளான சங்கையா சேர்வை, பாலுசாமி சேர்வைக்கு வருது. அவங்க 2 பேருக்கும் இடையே கீழமை நீதிமன்றத்தில் ஒரு பார்ட்டிசியன் சூட்டு நடந்தது. அந்த பார்ட்டிசியன் சூட்டில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் சங்கையா சேர்வையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அப்படி ஒதுக்கப்பட்ட காலம் முதல் சங்கையா சேர்வை இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களான 2 வீட்டுகளையும் அனுஷ்டு வந்து 14/9/2010 இறந்து போனார். சங்கையா சேர்வையின் மனைவியும் ஒரு 13 வருஷத்துக்கு முன்பாக இறந்து போனாங்க. சங்கையா சேர்வைக்கு வாதிகளாகிய நாங்களும் இந்த 1, 2 பிரதிவாதிகளும் சட்டப்பூர்வ வாரிசுகள். இந்த வழக்கு சொத்துக்களில் எங்களுக்கு தலா 5ல் 1 பாகம் இருக்குது. எங்கள் பாகத்தை பிரித்து கேட்டோம். ஆனால் என் சகோதரரான இரண்டாவது பிரதிவாதி நாராயணன் அதற்கு மறுத்துட்டார். அதுபோக முழு சொத்தையும் அபகரிக்க முயற்சி பண்ணார். அதனால் அந்த வழக்கு சொத்தில் கண்ட எங்களுக்குரிய பாகத்தை பிரிக்கணும், அதே நேரத்தில் ஃப்யூச்சர் மென்ஸ் ப்ராஃபிட்டும் எங்களுக்கு வழங்க உத்தரவிடணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ suit for partition and future mesne profit. இந்த வழக்குக்கு இரண்டாவது பிரதிவாதி நாராயணன் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதிகளின் வழக்கு பொய், வாதிகளுக்கு வழக்கு சொத்துல எந்த காலத்திலையும் பாகம் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்களை எங்கள் அப்பா 5/12/2001 எனக்கு உயில் மூலமாக கொடுத்துட்டார். எங்கள் அப்பா இறந்த பிறகு உயில் ஊர்ஜிதத்திற்கு வந்து இந்த வழக்கு சொத்துக்கள் முழுமையாக என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. அதனால் வாதிகளுக்கு வழக்கு சொத்தில் எந்த பாகமும் கிடையாது. அதனால் வாதிகளுடைய வழக்கை நீங்கள் தள்ளுபடி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. 3, 4 பிரதிவாதிகள் இந்த டெனன்ட்ஸ் வந்து தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வழக்கு சொத்தில் வாடகைதாரராக இருக்கோம், மாதம் மாதம் வாடகையை ரெண்டாம் பிரதிவாதி நாராயணன்ட்ட நாங்கள் கொடுத்துட்டு வர்றோம். எங்களை காலி செய்யதா இருந்தால் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் காலி செய்ய முடியுமே தவிர இந்த வாதிகள் இந்த பார்ட்டிசியன் சூட்டை போட்டு எங்களை வெளியேற்ற முடியாது.
அதனால் வாதிகளுக்கு அவங்க கேட்டபடி பரிகாரம் கிடைக்கக்கூடியதில்லை அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி இன்னொரு சகோதரர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு ஃபைல் பண்ணிடுறாரு. ஆனால் அதுக்கு பிறகு எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 4 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 12 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் எப்படி டிகிரி பண்ணுறாங்க, இந்த வாதிகளுக்கு எந்த விதத்தில் சொத்தை கொடுத்தாங்க அப்படின்னா, கீழமை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள், அதாவது ஐயாசாமி சேர்வைக்கே அது பூர்வீக சொத்து தான். அதனால் இது நேச்சுரலாகவே இது பூர்வீக சொத்துக்கள். அந்த சொத்துக்களை பொறுத்து அவரது பிள்ளைகளான சங்கையா சேர்வைக்கும் பாலுசாமிக்கும் இடையே கோர்ட்டில் ஒரு பாகப்பிரிவினை நடந்திருக்கு. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்துக்கள் சங்கையா சேர்வைக்கு ஒதுக்கப்படுது. அப்படி ஒதுக்கப்பட்ட சமயத்தில் அது பூர்வீக சொத்து தான். இந்து வாரிசுரிமை சட்டத்தில் 2005 சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. அந்த சட்ட திருத்தத்தின்படி இந்த வாதிகளுக்கு பிறப்பாலே பாகம் உண்டு. ஆனால் உயில் சட்ட திருத்தத்திற்கு முன்பாக 2001 எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த வாதிகளுக்கு பிறப்பாலேயே சொத்துல பாகம் உண்டு. 2005 அமெண்ட்மெண்ட் பிரகாரம் பிறப்பாலேயே பூர்வீக சொத்துல இந்த வாதிகளுக்கு பாகம் உண்டு. உயில் வந்து ஒருவர் செத்ததுக்கு அப்புறம் தான் ஊர்ஜிதத்துக்கு வரும். இங்கே சங்கையா சேர்வை வந்து 2010 தான் இறந்து போயிருக்காரு. 2005 அமெண்ட்மெண்ட்டு வந்த சமயத்தில் இந்த உயில் ஊர்ஜிதத்துக்கு வரலை. அதனால் சங்கையா சேர்வை முழு சொத்தையும் ரெண்டாம் பிரதிவாதிக்கு உயில் எழுதி வைத்திருப்பது செல்லாது. ஆனால் உயில் சட்டப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. உயில் உண்மைதான். ஆனால் சங்கையா சேர்வை முழு சொத்தையும் எழுதி வச்சது தான் தப்பு. ஏன்னா சங்கையா சேர்வைக்கே இந்த வழக்கு சொத்துல 6ல் ஒரு பாகம் தான் உண்டு. ஏன்னா அவரோட பிள்ளைகள் 5 பேர் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு இயற்கையாகவே பூர்வீக சொத்துல பிறப்பாலே பங்கு உண்டு. அதனால் உயில் வந்து சங்கையா சேர்வையின் 6ல் ஒரு பாகத்தை பொறுத்த மட்டும்தான் செல்லும், எல்லா பாகத்தை பொறுத்தும் செல்லாது. அதனால் இந்த வழக்கில் கண்ட வாதிகளுக்கு தலா 6ல் ஒரு பாகம் உண்டு. அதுபோல் ஒன்றாவது பிரதிவாதிக்கு 6ல் ஒரு பாகம் உண்டு. இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு ஏற்கனவே 6ல் ஒரு பாகம் இருக்குது. அப்பா சங்கையா சேர்வை எழுதி வச்ச உயில் மூலமாக அவருக்குரிய 6ல் ஒரு பாகம் இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு போய் சேர்றதுனால இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு 6ல் 2 பாகம் இருக்குது அப்படின்னு தீர்ப்பளிச்சிடுறாங்க.
இதை இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கிடணும்னா, 2001 சங்கையா சேர்வை உயில் எழுதி வச்சிடுறாரு. ஆனால் 2005 அமெண்ட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம்தான் சங்கையா சேர்வை செத்து போகிறார். உயிலானது ஒருவர் இறந்த பிறகு தான் ஊர்ஜிதத்துக்கு வரும். 2005 அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்தப்போ உயில் ஊர்ஜிதத்துக்கு வரலை. 2005 அமெண்ட்மெண்ட் பிரகாரம் இந்த பெண் பிள்ளைகளுக்கு, இந்த வாதிகளுக்கு பிறப்பாலே பூர்வீக சொத்தில் பாகம் உண்டு. அதனால் சங்கையா சேர்வைக்கு 6ல் 1 பாகம்தான் உண்டு. அந்த 6ல் 1 பாகத்தை பொறுத்து மட்டும்தான் உயில் செல்லுன்னு சொல்லி ரெண்டாம் பிரதிவாதிக்கு 6ல் 2 பாகமும் மற்ற எல்லாத்துக்கும் தலைக்கு 6ல் 1 பாகமும் கொடுத்து தீர்ப்பளிச்சிடுறாங்க. இதனால் கடுப்பான ரெண்டாம் பிரதிவாதி நாராயணன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் உயர்நீதிமன்றத்தில் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறார். ரெண்டு தரப்புலையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. உயர்நீதிமன்றம் ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க. கேட்டு இறுதியாக உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கில் கண்ட சொத்து பூர்வீக சொத்து, அதை மறுக்க முடியாது. ஏன்னா பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்துன்னு ஒப்புக்கொண்டுடுறாங்க. அவங்க எவிடன்ஸ்லையும் பூர்வீக சொத்துன்னு அட்மிட் பண்ணிக்கிறாங்க. சங்கையா சேர்வை 2005 அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவதற்கு முன்பாக, அதாவது 5/12/2001 ஒரு உயில் எழுதுகிறார். அந்த உயில் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பாகவே 2005 சட்ட திருத்தம் வந்துடுது. அந்த 2005ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தின்படி மகள்களும் பிறப்பாலே மகன் போல பாகம் பெறுவார்கள். செக்ஷன் 6 திருத்திட்டாங்க. 2005 சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த சமயத்தில் உயில் ஊர்ஜிதத்துக்கு வரல. அதனால் இந்த வழக்கு சொத்துக்களில் சங்கையா சேர்வைக்கு 6ல் 1 பாகம்தான் உண்டு. 2005க்கு முன்பாக உயில் எழுதி வச்சிட்டாரு. அந்த உயில் ஊர்ஜிதத்துக்கு வருவதற்கு முன்பாகவே 2005 சட்டத்திருத்தம் நடைமுறைக்கு வந்துருச்சு. அப்படி வந்த உடனேயே மகள்கள் பிறப்பாலே ஒரு பாகஸ்தர் ஆயிடுறாங்க. அப்போ சங்கையா சேர்வைக்கு முழு சொத்தும் கிடையாது. சங்கையா சேர்வை அவருடைய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் சரிசம பங்கு உண்டு. உயிலுக்கான விளக்கம் ஹிந்து சக்சஷன் ஆக்டில் செக்ஷன் 2H சொல்லியிருக்கிறாங்க.
அந்த விளக்கத்தில் ஒரு உயிலானது அதை எழுதி வைத்தவரின் மரணத்திற்கு பின்பே ஊர்ஜிதத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் ஒருவர் தனக்கு பாத்தியப்பட்ட சொத்தை மட்டுமே உயில் மூலமாக ஒருவருக்கு அளிக்க முடியும். பூர்வீக சொத்துல ஒருவருக்குள்ள பங்கை மட்டும்தான் உயில் எழுத முடியும், மற்றவங்களுடைய பங்கையும் சேர்த்து உயில் எழுத முடியாது. இது பூர்வீக சொத்து. 2005 அமெண்ட்மெண்ட் வருது. அந்த சமயத்தில் இந்த வாதிகளும் உயிரோடு இருக்கிறாங்க, 1-2 பிரதிவாதிகளும் உயிரோடு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் 2001 மொத்த சொத்தையும் ரெண்டாம் பிரதிவாதிக்கு உயில் எழுதுறாரு. அது செல்லாது. ஏன்னா உயில் ஒருவரின் மரணத்திற்கு பிறகு தான் ஊர்ஜிதத்துக்கு வரும். சங்கையா சேர்வை 2010 தான் இறந்து போகிறாரு. அப்போ அவர் எப்போ இறந்து போனாரோ, 2010 இறந்து போனாரோ, அதுக்கப்புறம் தான் அது நடைமுறைக்கு வரும். அதுக்கு முன்னாடி நடைமுறைக்கு வராது. பூர்வீக சொத்துக்களை ஒருத்தர் முழுமையாக உயில் எழுதிவிட்டால் அதில் அவருக்குரிய பாகம் மட்டும்தான் கட்டுப்படும், முழு சொத்தும் கட்டுப்படாது. இந்து வாரிசுரிமை சட்டத்தில் 2005 சட்ட திருத்தம் செய்யப்படுவதற்கு முன்பாகவே சங்கையா சேர்வை உயில் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த உயில் உண்மையான உயில் அப்படிங்கிறது கீழமை நீதிமன்றத்தில் நிரூபிக்கவும் பட்டிருக்கு. 20/12/2004க்கு முன்பாக பூர்வீக சொத்து உயில் மூலமாக எழுதி கொடுக்கப்பட்டு விட்டால் அல்லது ஏலினேஷன் செய்யப்பட்டு விட்டால் பெண் பிள்ளைகள் பாகம் கேட்க முடியாது. இங்கே 20/12/2004க்கு முன்பாகவே சங்கையா சேர்வை உயில் எழுதி வச்சுட்டார்களா, அதனால் இந்த வாதிகளுக்கு பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் வாதிடுவதை ஏற்க முடியாது. 2005 சட்ட திருத்தத்திற்கு முன்பாக உயில் எழுதியிருந்தால் மட்டும் போதாது, உயில் எழுதி வைத்தவர் 2005க்கு முன்பாக இறந்திருக்கணும். இந்த ரெண்டு சம்பவமும் நடந்திருக்கணும். நடந்திருந்தால் தான் அந்த உயில் கட்டுப்படும், இல்லைன்னா கட்டுப்படாது. இங்கே 2005 சட்ட திருத்தம் வருவதற்கு முன்பாக உயில் எழுதிட்டார். ஆனால் 2005 சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு சங்கையா சேர்வை இறந்திருக்காரு. இந்திய வாரிசுரிமை சட்டப்படி உயிலானது ஒருவர் மரணத்திற்கு பின்னர் தான் ஊர்ஜிதத்துக்கு வரும். அது வரைக்கும் அது வெறும் பேப்பர் தான். உயிலை எழுதித்தவர் செத்தா தான் அந்த உயில் நடைமுறைக்கு வரும். இங்கு இவர் சாவதுக்கு முன்னாடியே 2005 சட்டத்திருத்தம் நடைமுறைக்கு வந்தாச்சு. அப்போ அந்த சட்டத்திருத்தத்தின்படி இந்த மகள்கள் வாதிகள் பூர்வீக சொத்தில் ஒரு பங்குரிமையாளர் ஆயிட்டாங்க.
அதனால் 2005க்கு முன்பாக உயில் இருந்தால் மட்டும் போதாது, அதை எழுதி வச்சவரும் செத்துருக்கணும். அப்போனா தான் பெண் பிள்ளைகளுக்கு பாகம் கிடையாது. இங்கே உயில் எழுதி வைத்தவர் 2005க்கு முன்பாக சாகலை, 2010 தான் இறந்திருக்காரு. அதனால் 2005 சட்டத்திட்டத்தின்படி பூர்வீக சொத்தில் இந்த வாதிகளுக்கும் பிறப்பாலே பாகம் உண்டு. வாதிகளுக்கு தலா 3 பேர்த்துக்கும் 6ல் ஒவ்வொரு பாகம், சங்கையா சேர்வைக்கு 6ல் ஒரு பாகம், அவரது மூத்த மகன் ஒன்றாவது பிரதிவாதிக்கு 6ல் ஒரு பாகம், ரெண்டாம் பிரதிவாதி நாராயணனுக்கு 6ல் ஒரு பாகம். அப்போ சங்கையா சேர்வை முழு சொத்தையும் பொறுத்து உயிரிழந்து செல்லாது, 6ல் ஒரு பாகம் மட்டும்தான் கட்டுப்படும். அந்த 6ல் ஒரு பாகம் சங்கையா சேர்வை எழுதி வச்ச உயிலின் அடிப்படையில் ரெண்டாம் பிரதிவாதிக்கு போய் சேரும். அதனால் ரெண்டாம் பிரதிவாதிக்கு 6ல் 2 பாகம் உண்டு. மற்ற வாரிசுகள் வாதிகளுக்கும் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் தலா 6ல் ஒரு பாகம் உண்டு. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான். 2005 சட்ட திருத்தத்துக்கு முன்பாக உயில் எழுதப்பட்டிருந்தால் மட்டும் போதாது, உயில் எழுதி வைத்தவரும் கண்டிப்பாக மரணித்திருக்க வேண்டும், இறந்திருக்க வேண்டும். அப்போனாதான் பூர்வீக சொத்தில் பெண்களுக்கு பாகம் கிடையாது, இல்லைன்னா பாகம் உண்டு. ஏன்னா உயிலானது அதை எழுதி வைத்தவரின் இறப்பிற்கு பிறகுதான் நடைமுறைக்கு வரும். அதனால் இந்த வாதிகளுக்கு கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான். உயிலை பொறுத்த மட்டும் இல்லை, சங்கையா சேர்வைக்கு பாத்தியப்பட்ட 6ல் ஒரு பாகம் மட்டும்தான் செல்லும். அந்த 6ல் ஒரு பாகம் ரெண்டாம் பிரதிவாதிக்கு உயில் மூலமாக போய் சேரும். ஏன்னா உயில் உண்மையானது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கான்செப்டில் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வழக்கை நம்ம கூர்ந்து கவனித்தோம்னா இந்த வழக்கில் ஒரு முக்கியமான சங்கதியை இந்த ரெண்டாம் பிரதிவாதி வாதாடாம விட்டுருக்கார். அதாவது சங்கையா சேர்வைக்கும் அவரது சகோதரர் பாலுசாமி சேர்வைக்கும் இடையே நீதிமன்றத்தில் ஒரு பாகப்பிரிவினை நடக்குது. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்துக்கள் சங்கையா சேர்வையினுடைய பாகத்துக்கு ஒதுக்கப்படுது. அப்படி ஒதுக்கப்பட்ட நாள் முதல் இந்த வழக்கு சொத்துக்களை சங்கையா சேர்வையின் தனிப்பட்ட சொத்தாக கருதணும் அப்படிங்கிற ஒரு ப்ளீயை இந்த ரெண்டாம் பிரதிவாதி வந்து எடுக்கலை. பூர்வீக சொத்து தான் அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணிக்கிறார். ஒரு பூர்வீக சொத்தானது பாகம் பிரிக்கப்பட்டு தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் அதை தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும் அப்படின்னு ப்ளீயை நாம் எடுக்கலாம். அப்படி ஒரு ப்ளீயை இவங்க எடுக்கலை, உயர்நீதிமன்றமும் அதை கன்சிடர் பண்ணலை. ஏன்னா பூர்வீக சொத்துனா 3 டிகிரியை கணக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 டிகிரி. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் பாட்டன் பேர் வந்து கிருஷ்ணன், அவருக்கு ஒரே மகன் எங்கள் தாத்தா பேர் தங்கப்பழம். அவருக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. பரமசிவன், செல்வராஜி, ஜெயராமகிருஷ்ணன். பரமசிவத்தோட பிள்ளைகள் நாங்கள்.
இப்போ எங்கள் பாட்டன் கிருஷ்ண பேரில் தான் எங்கள் பூர்வீக சொத்துக்கள் இருக்குது. இப்போ 3 டிகிரி, எங்கள் தாத்தா தங்கப்பழம், எங்கள் அப்பா பரமசிவன், நான். இப்போ நான் பிறப்பாலேயே என்ன ஆகிட்டேன், எங்கள் பாட்டன் சொத்துக்கு நான் ஒரு வாரிசாகிட்டேன். இப்போ எனக்கு ஒரு மகன் பிறந்துட்டான், அவனும் ஆட்டோமேட்டிக்காக எங்கள் பாட்டன் கிருஷ்ண சொத்துக்கு ஒரு வாரிசாயிடுறான். இப்படி 3 டிகிரியை கனெக்ட் பண்ணணும். அதே நேரத்தில் இப்போ எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா 3 பேரும் பார்ட்டிஷியன் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். பாகப்பிரிவினை பண்ணிக்கிறாங்கன்னா எங்களை விட்டுட்டு பண்ண முடியாது. ஏன்னா 3 டிகிரிக்குள்ளே நான் வந்துடுறேன். அப்போ என்னுடைய பூர்வீக சொத்து என்னை விட்டுட்டு அவங்க பாகப்பிரிவினை பண்ண முடியாது. இப்போ ஒருவேளை நான் பிறப்பதற்கு முன்பாக எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா பிரிச்சிருந்தாங்கன்னா அது அவங்களோட தனிப்பட்ட சொத்தாயிரும். இப்போ நான் பிறந்து எனக்கு திருமணமாகி என்னுடைய மகனும் வந்துட்டான். அப்போ இவங்க அவங்க எங்களை விட்டுட்டு இனிமேல் பிரிக்க முடியாது. இப்படி கொஞ்சம் இதை புரிஞ்சுக்கிட்ட கஷ்டமாக இருக்கும். இந்த வழக்கில் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதை ரொம்ப முக்கியமான தீர்ப்புகள், அந்த தீர்ப்புகள்லாம் நோட் பண்ணி வச்சுக்காங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இது போன்ற வழக்குகளை நடத்தும் பொழுது நமக்கு கட்டாயமாக உதவும். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நம்ம ஒரே விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, 2005 சட்ட திருத்தம் வருவதற்கு முன்பாக உயில் எழுதப்பட்டிருந்து 2005 சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த பிறகு உயில் எழுதி வைத்தவர் இறந்து போயிருந்தால் அந்த உயிலை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்தில் உயில் எழுதி வைத்தவருக்கு என்ன பாகம் கிடைக்குமோ அதை பொறுத்து மட்டும்தான் அந்த உயில் செல்லும். முழு சொத்துக்கும் அந்த உயில் செல்லாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நான் திரும்ப தெரிஞ்சுக்கணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக இது போன்ற வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக உதவும். நன்றி.